காலாவதியான ரத்தம் ஏற்றப்பட்டு 15 கர்ப்பிணிகள் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக 2 வாரங்களில் தமிழக அரசு பதிலளிக்க மாநில மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தருமபுரி அரசு மருத்துவமனையில் காலாவதியான ரத்தம் ஏற்றப்பட்டதால் 15 கர்ப்பிணிகள் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சியான தகவல் வெளியானது. இந்த விவகாரத்தில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றி வரும் தற்காலிக ஊழியர்கள் 13 பேரை இடைநீக்கம் செய்து மருத்துவக் கல்லூரி இயக்குநருக்கு சுகாதாரத்துறை செயலாளர் பீலா ராஜேஷ் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து சுகாதாரத்துறை செயலாளர் பீலா ராஜேஷிடம் கேட்டபோது தவறான ரத்தம் செலுத்தப்பட்டு 15 கர்ப்பிணிகள் வரை உயிரிழந்துள்ளனர் என்பது முற்றிலும் பொய்யான செய்தி என்றும், இருந்தாலும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளதை தொடர்ந்து உண்மை தன்மையை ஆராய குழு ஒன்றை அமைத்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். இதனிடையே கர்ப்பிணிகளுக்கு கெட்டுப்போன ரத்தம் ஏற்றப்பட்டது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு மாநில மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 2 வார காலத்திற்குள் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனிடையே கெட்டுப்போன ரத்தம் செலுத்தி கர்ப்பிணி பெண்கள் இறந்ததாக கூறப்படும் செய்தி தவறு என தமிழ்நாடு அரசு செவிலியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வளர்மதி கூறியுள்ளார். கர்ப்பிணி பெண்கள் இறந்ததற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம் என்றும், எனவே தமிழக அரசு விசாரணை குழு அமைத்து உரிய விசாரணை செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
இது தொடர்பாக இரத்த வங்கி வல்லுநர்கள் கொண்ட குழுவினை அமைத்து கர்ப்பிணிகள் மரணம் உண்மையிலேயே இரத்தம் செலுத்தப்பட்டதால் ஏற்பட்டதா என்று தவிர்க்க கூடியவைவா என்பதையும் ஆராய்ந்து முழுமையான அறிக்கையை வெளியிடுமாறு அரசினை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த அறிக்கையின் அடிப்படையிலே தொடர் நடவடிக்கை எடுக்கவும் நாங்கள் இரு சங்கங்களும் வலியுறுத்துகின்றோம்.